தமிழ்நாடுயாதவமகாசபையினுடைய 2025க்கான பொதுக்குழுவை சிறப்பாக மதுரையில் நடத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி மதுரை மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற இந்த சிறப்பு செய்ய வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய நமது மாநில தலைவர் ஐயா சே. ராமச்சந்திரன் அவர்களே, பொதுச் செயலாளர் வேலு மனோகரன் அவர்களே, பொருளாளர் எத்திராஜ் அவர்களே, எஸ் பாண்டியன் அவர்களே, பன்னீர்செல்வம் சுப்பிரமணியன் அவர்களே, ராஜகோபால் அவர்களே, முத்துலட்சுமி சபாபதி அவர்களே, மெய்யப்பன் அவர்களே, நாகேந்திரன் பழனி யாதவ் அவர்களே, கோகுலகிருஷ்ணன் அவர்களே, பாரிராஜன் அவர்களே, அண்ணாமலை அவர்களே, ஜவஹர் அவர்களே, கருணாநிதி அவர்களே, கோபாலகிருஷ்ணன் அவர்களே, சிந்துராஜ் யாதவ் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, மணிமாறன் அவர்களே, அழகு அவர்களே, கௌரவ ஆலோசகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, AG Krishnan, Ponnusamy, PP Perumal Yadav, Rajendran, T Rajamani, Ilavarasu அவர்களே, செல்வம் அவர்களே, அடைக்கலம் அவர்களே, சண்முகம் அவர்களே, சேது மாதவன் அவர்களே, OMP Ramdas அவர்களே, கோபி அவர்களே, தங்கப்பழம் அவர்களே, தனிஷ்கோடி அவர்களே, கோமதி நாயகம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மதுரை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரையும் வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற அனைத்து மாவட்ட மாநில நிர்வாகிகள் அனைவரையும் இங்கே வரவேற்று இந்த விழாவை சிறப்பு செய்ய வந்திருக்குமாறு அனைவருக்கும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அவ்வளவுதான். வருக வருக என வரவேற்கின்றேன்.